தூத்துக்குடி செல்வம், மத்திய அரசு நாங்கள் வந்து போர்க்கால அடிப்படையில் இந்த நிலச்சரிவுலேருந்து மக்களை மீட்க வந்து நாங்கள் பணிகள் முயற்சிகள் எல்லாம் எடுத்திருக்கோம் அப்படின்னு உள்துறை அமைச்சர் சொல்கிறார். பேரிடருக்கான நிவாரணங்களை பிரதமர் அறிவிக்கிறார். ஆனால் சுந்தர்ராஜன் சொன்ன எல்லா விஷயமுமே அரசு சம்பந்தப்பட்ட கொள்கை சார்ந்தும் நாம் வந்து எப்படி வந்து இயற்கை பேரிடர்களை அணுகிறோங்கிறது பற்றின ஒரு விஷயமும் சூழலியல் பாதுகாக்கிறதுக்கு நாம் என்ன முயற்சி எடுக்கிறோங்கிறது தான். அவர் சொன்ன கருத்துல ரொம்ப முதல் கட்டமா வைக்க வேண்டியது, அந்த இவ்வளவு பிரச்சனைக்கு முன்னாடி இங்க இவ்வளவு மழை பொழிவு வரப்போகுதுங்கிறத ஏன் வந்து அதை ஆய்வு மையம், வானிலை ஆய்வு மையம் கணிச்சு அந்த இன்ஃபர்மேஷனை கூட பாஸ் பண்ணல அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான கேள்வி இல்ல
அத சகோதரிக்கு வணக்கம். அதுல வேற ஒண்ணுப்பா, காம்ப்ரிஹென்சிவ் ஸ்டெப்ஸ் அல்லது ஆக்ஷன் எடுக்கணும்னு சொல்ற அதுதான் வந்து ரொம்ப சரியானது. ஏன்னு கேட்டீங்கன்னா, வழக்கமாகவே தென்மேற்கு பருவ மழை வந்து அந்த மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் தென்மேற்கு பருவமழைங்கிறது அந்த மே மாதம் இறுதியில தொடங்கி செப்டம்பர் மாதம் முதல் வாரம் வரைக்கும் வர்றது வழக்கம். அது நீண்ட காலமாகவே வர்றது. அது ஏதோ வந்து நேற்று ஒருவேளை மே மாதம் முதல்ல தொடங்குறதுக்கு பதிலா ஜூன் மாதம் கடைசியில கூட சில நேரங்கள்ல தென்மேற்கு பருவமழை தொடங்கும். இப்போ ஜூலை இறுதியில தொடங்கி இருக்கு. வழக்கமா ஜூன், ஜூலை, ஆகஸ்ட் மாதங்கள் வந்து மிக கடுமையாக மழைப்பொழிவு போயிருது. அதுலயும் கேரளால, குறிப்பா கேரளாவில மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் அந்த வயநாடு, அந்த மைத்திரி, அந்த இதுல முண்டக்கை அந்த பகுதிகளில் அதிக மழைப்பொழிவு ஏற்படுவது என்பதை அந்த மாநில அரசுக்கு தெரியும். நான் வந்து குற்றஞ்சாட்டணுங்கிறதுக்காக சொல்லல, மாநில அரசு மத்திய அரசுன்னு சொல்லி பிரிச்சு இதுல போக வேண்டியதில்லை. அதுல மாநில அரசு, அந்த அரசு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக இன்றைக்கு அந்த இயற்கையினுடைய கோர தாண்டவம், அதாவது ஈவு இறக்கமற்ற அந்த கோர தாண்டவம் வந்து இன்னும் நமக்கு நீங்க அதிகாரப்பூர்வமான செய்தி ஒரு 120 126 பேர் இறந்ததாகவும் ஒரு 18 பேர் மட்டும் அடையாளம் காணப்பட்டதாகவும் சொல்லப்படுது. ஆனால் உயிர் பலி மிகவும் கோர மிக அதிகமாக இருக்குமோ என்ற அச்சம் நமக்கு ஒரு பதட்டம் ஏற்படுற அளவுக்கு அங்க செய்திகள் வருது. அதனால ஒரு 500 குடும்பங்களை காணல அப்படின்னு சொல்றாங்க, அந்த அளவுக்கு இருக்கு. இதை மாநில அரசு நினைத்திருந்தால் இந்த மழைக்காலத்துல ஒரு முறையான எச்சரிக்கையை கொடுத்து அந்த 500 குடும்பங்கள், ஒரு 1000 குடும்பங்கள் இருந்தால் அந்த குடும்பங்களை பாதுகாப்பான இடத்திற்கு நகர்த்தி இருக்கணும். அதை நகர்த்தாதது அது ஒரு வகையான நிர்வாக கோளாறு என்பதை நாம ஒத்துக்கிடத்தான் செய்யணும். அதுல ஒண்ணு.
சுந்தர், நான் உங்களுக்கு நேரம் தரேன் கண்டிப்பா.
இன்னொன்னு, தேசிய
இல்ல, நீங்க சொல்றீங்க இது வந்து மாநில அரசுக்கு மட்டும் பொறுப்பு இருக்குன்னு.
அதான்
இயற்கை பேரிடரை எல்லாம் அப்படி நம்ம மாநில அரசுக்கு மட்டும் பொறுப்பா பிரிச்சு பார்க்க முடியாது. ஒட்டுமொத்த அளவுல இப்ப உத்தரகாண்ட்ல எல்லாம் அப்படி எத்தனை தடவை நீங்க எவாக்குவேட் பண்ணி கூட்டிட்டு போயிருக்கிறீங்க? அவர் சொன்னார் இல்லையா, அது ஒரு பக்கம் வந்து டனலுக்குள்ளேயே 40 நாள் இருந்தாங்களே, நம்ம எவ்வளவு கஷ்டப்பட்டு ஒட்டுமொத்த மீடியாவும் அங்க போய் நின்று அதை பார்த்து அதன் பிறகு வந்து ராஜஸ்தான் தேர்தல் முடிவுகள் நாளைக்குன்னா இன்னைக்கு வெளியில வந்தாங்க அவங்கெல்லாம். அது அப்ப உத்தரகாண்ட்ல நடக்கிறதுங்கிறத அந்த மாநில அரசு தான் பொறுப்பேற்றுக்கணுமா?
காப்பாற்றி
சகோதரி ஒன்னே ஒண்ணு, நம்ம 2004ல வந்து சுனாமி கோரத்தாண்டவம் ஆடினதை நாம பார்த்தோம். அது வந்து யாருமே எதிர்பார்க்கல, கடல் இவ்வளவு தூரம் கொந்தளிக்கும் என்று நாம எதிர்பார்க்கல. இப்படி கோரத்தாண்டவத்தை இயற்கை நடத்துகிற பொழுது, மிருகத்தனமான தாக்குதலை இயற்கை நடத்தும் பொழுது யாராலையும் எதுவும் பண்ண முடியாது. அதே நேரத்துல மாநில அரசு தன்னுடைய பொறுப்பிலிருந்து கொஞ்சம் கவனக்குறைவாக இருந்திருக்கிறார்கள் என்பதையும் நம்ம ஒத்துக்கிட்டு தான் செய்யணும். இன்னும் கூட கேட்டீங்கன்னா, நாங்க டெல்லி
இந்த பட்ஜெட்ல நேத்து தான் ராகுல் காந்தி கேட்டாரு, கிளைமேட் சேஞ்சை பத்தி என்ன புரிதல் இருக்கு, அதுக்கான அலோகேஷனே பண்ணவே இல்லையேன்னு கேட்டாரு. அப்ப மாநில அரசுக்கு புரிதல் இல்லை. உங்க குற்றச்சாட்டு உங்க கேஸ் அவங்க மேல எழுதுனது எழுதுனதாவே இருக்கட்டும், கேரளா அரசு மேல நீங்க எழுதி இருக்கிறது, உங்க மேல எதிர்கட்சி தலைவர் எழுதி இருக்கிறார்ல, அதுக்கு என்ன பதில்? நீங்க கிளைமேட் சேஞ்சுக்கு என்ன பட்ஜெட் அலோகேட் பண்ணிருக்கிறீங்க?
ஏன் போன முறை வயநாட்டுல வந்து ராகுல் காந்தி அவர்கள் தானே வந்து வயநாடு தொகுதியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தாரு. அவர் இன்னும் கொஞ்சம் சிரத்தை எடுத்து மத்திய அரசாங்கத்தினுடைய கவனத்தை தன் பக்கம் ஈர்த்து இந்த வயநாட்டு மக்களுக்கு ஒரு பாதுகாப்பு ஏற்படுத்திருக்கு தானே செய்யணும்.
அவர் பதவியையே பிடுங்கி வீட்டையும் பிடிங்கிட்டீங்களே என்ன, அதுவும் நடந்துச்சு என்ன?
அண்ணா ஒரு நிமிஷம் நோன்னு கேளுங்களேன், இதுல வந்து அரசியல் ஆக்க வேண்டாம்.
சார்,
இந்த
நீங்க அரசியல்
அவர் வந்து உங்ககிட்ட
மிகப்பெரிய கோரத்தா
ஆக்கிட்டீங்களே.
சொன்னாதான் சரி விடுங்க. அந்த இடத்துல ராகுல் காந்தியே இல்ல, XRY MP அந்த பகுதி என்னுடைய தொகுதி வந்து ரொம்ப மோசமா இருக்கு, நீங்க வந்து உடனே பாருங்க அப்படின்னு வந்து சொன்னா மட்டும்தான் மத்திய அரசுக்கு வந்து இதை பத்தி தெரிய வருமா என்ன?
இதுல வயநாட்டிலையும்
கிளைமேட் சேஞ்சுங்கிறது வந்து ஒரு குறிப்பிட்ட பகுதிக்கான பிரச்சனை இல்லைல்ல, ஒட்டுமொத்த இந்தியாவுடைய பிரச்சனை இல்ல.
இவ்வளவு பெரிய கோரத்தாண்டவம் இதுவரை கேரளால நடக்கல. இவ்வளவு பெரிய கொடுமையான
எத்தனை நேரம் நடக்குது?
எங்க
கோரத்தாண்டவம் வந்து
சுந்தர் கேட்டாரே, 2
நடக்கலைங்க.
இல்ல.
அறிக்கையை வாங்கி வச்சிருந்தீங்களே, அந்த 2 அறிக்கையை ஏன் இம்ப்ளிமெண்ட் பண்ணல?
அதாவது இல்ல
அது மேல எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் என்ன?
சகோதரி, ஒன்னே ஒண்ணு கேளுங்களேன்.
மாதவ் காட்கில் அறிக்கையா இருக்கட்டும், கஸ்தூரி ரங்கன் கமிட்டி கொடுத்த அறிக்கையா இருக்கட்டும், அதுல வந்து என்ன நடவடிக்கை மத்திய அரசு எடுத்திருக்குது?
அதற்கான திட்டங்களை தயாரித்துக் கொண்டிருக்கும். 2004ல வரும்னு சொல்லி 4 டிசம்பர்ல வந்த அந்த சுனாமியை வந்து 2004 டிசம்பர் 16ஆம் தேதி நினைக்க நினை சரியா இருந்தா 15ஆம் தேதி வரைக்கும் நாம யோசிக்கவே இல்லை, இப்படி ஒரு நிகழ்வு நடக்கும்னு யோசிக்கல.
26
அதே மாதிரி இன்னைக்கு ஜூலை 30ஆம் தேதி 29ஆம் தேதி நள்ளிரவு 2 மணிக்கு இவ்வளவு பெரிய கோரத்தாண்டவம் நடக்கும்னு சொல்லி யாருமே கனவு கண்டிருக்க மாட்டாங்க. அந்த மக்கள் வந்து அந்த உழைக்கிற மக்கள் அசந்து தூங்கிட்டு இருக்காங்க.
சார், எப்ப போட்ட கமிட்டி சார் 13 வருஷம் கிட்டத்தட்ட உங்க ஆட்சி தான் இப்ப 14க்கு அப்புறம் நடக்குது. நீங்க பண்ணியிருந்திருக்கலாமே சார். அதை செய்திருந்தால் இப்ப அந்த பகுதி வந்து அந்த பகுதியில மக்களே வாழ்ந்திருக்க மாட்டாங்க.
அதை
இன்னைக்கு நிலைச்சரிவுல போய் அவங்க மாட்டியும் இருக்க மாட்டாங்க.
இத
நீங்க கராரா நடவடிக்கை எடுத்திருந்தீங்கன்னா
இன்னொன்னு கேட்டீங்கன்னா, இல்ல நீங்க மத்திய அரசு மேல பழிய போட்டுட்டு மாநில அரசினுடைய அந்த பொறுப்பை நீங்க வந்து மத்திய அரசின் மீது போட்டு அப்படி பேசுங்க.
ரெண்டு பேர் மேலையும் தான் பழி. நான் ரெண்டு பேர் மேலையும் தான் சொல்றேன்.
அதாவது மத்திய அரசுக்கு
சுந்தரம் அப்படிதான் சொன்னாரு. 50-50 ரெண்டு பேர் மேலையும் கேஸ் சார்.
அது நாம் அவர் அதாவதுமா மத்திய அரசுக்கு முறையாக மத்திய அரசுக்கு தகவல் அனுப்பி அல்லது மத்திய அரசு இடத்துல அரசு இடத்துல முறையிட்டு அந்த
அரசு மெட்ராலஜிக்கல் டிபார்ட்மெண்ட் தானே கொடுக்கணும். தகவல் அனுப்பணும், தகவல் அனுப்பணும்னு எதை அங்கே சொல்கிறாரு? மாநில அரசுக்கே தகவல் மெட்ராலஜிக்கல் டிபார்ட்மெண்ட் தான் கொடுக்கணும்.
அட
அதில் துல்லியம் இல்லைங்கிறதான் இப்போ கருத்து.
இது இன்னொன்னு கேளுங்க லெனினண்ண, இதை போட்டு அரசியல் ஆக்கிட்டு நடக்க வேண்டாம்.
சென்னை பெருவெள்ளத்தின் போதும் இந்த பிரச்சனை வந்தது, அப்பையும் மெட்ராலஜிக்கல் டிபார்ட்மெண்ட் இப்படி தான் இருக்குது.
கேளுங்க கேளுங்கண்ண.
இன்னும் அதை அப்டேட் பண்ணாமே இருக்கிறோங்கிற குற்றச்சாட்டெல்லாம் வந்தது.
அதாவது அட ஒண்ணு
நிறைய நிபுணர்கள் எழுதியிருக்காங்க அதை பற்றி.
இன்னும் கூட நாம அதுல வந்து முழுமையடையாம இருக்குங்கிறதுல மாறுபட்ட கருத்து இல்லை. அதே நேரத்துல மாநில அரசினுடைய பங்களிப்பை நீங்க முழுமையா விட்டுட்டு வழக்கமாக மழைப்பொழிவு நீங்க புதுசா இல்ல, வழக்கமாக ஒவ்வொரு ஆண்டும் ஜூன் மாதம் ஜூலை மாதம் மிக கடுமையான மழைப்பொழிவு அண்ணன் சுந்தர்ராஜ் சொன்ன இல்ல சுந்தர்ராஜ் அவர்கள் சொன்ன மாதிரி மழைப்பொழிவு ஏற்படுது.
பேசுவோம் சார், பேசுவோம் பேசுவோம் பேசுவோம்.
அப்ப மாநில அரசு எடுக்க வேண்டிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கலைங்கிறத நீங்க ஏன் வந்து அண்ணன் லெனின் வந்து சாமர்த்தியமா கடந்து போறாரு, மத்திய அரசு மேல மட்டும் குறை சொல்லணும் அப்படிங்கிறதுக்காகவே பேசிட்டு இருந்தா அது நியாயம் கிடையாது.
சாமர்த்தியம் இல்லைங்க, முன்னெச்சரிக்கை நடவடிக்கை இல்லை.
இந்த கோர
சுந்தர் சுந்தர்
நீங்கள்
தாண்டவம் நடந்திருக்கு.
சுந்தர் நீங்க குறுக்கிட்டீங்க.
இனிமேல்
சுந்தரராஜ்
இல்ல அண்ணா, அது செல்வண்ண ஒரு விஷயம் சொன்னேன். நான் கேரளா அரசு மேலே குற்றச்சாட்டு வச்சேன். நான் பேசும்போது நான் உங்களோட ஒரு கேள்வி கேட்கிறேன். மாநில அரசுக்கு உங்களுடைய வானிலை அமைப்பு வந்து கூப்பிட்டு எப்போ 50 சென்டிமீட்டர் மழை பெய்ய போது நடவடிக்கை எடுன்னு சொல்லி சொன்னீங்கன்னா அவங்க மக்களை வெளியேற்றி கொண்டு வந்து வைக்கலாம். நீங்க அப்ப குற்றம் சாட்டலாம், இந்த மாதிரி நாங்கள் சொன்னோமே நீ ஏன்டா கேட்கல, மக்களை வந்து வெளியேற்றி நீ கேட்கலாம். நீங்க தான் எதுவுமே சொல்லலையே. அவங்க என்ன பைத்தியமா பிடிச்சிருக்கு போய் எடுத்து வந்து இது பண்றதுக்கு, நம்ம வந்து சும்மா இருக்க மக்களை வந்து வெளியே கூட்டுறதுக்கு, அவங்க வந்து சும்மா நீங்க வந்து ஒரு எச்சரிக்கை பண்ணாம 50 சென்டிமீட்டர் மழை பெய்யும்னு சொல்லாம அவங்கள போய் ஏன் வந்து வெளியே கூட்டுறது அவசியம் என்ன இருக்குது? அவங்களுக்கு வந்து ஏன் நடவடிக்கை எடுக்கிறாங்க? அவங்க நடவடிக்கை ஏன் எடுக்கணும்? ரெண்டாவது முக்கியமான விஷயம், வானிலை அமைப்பு அதன் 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 பொறுப்பிலிருந்து முழுவதுமாக தவறிவிட்டது என்பதை நாம் ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும்.
இல்ல
அது நீங்க வந்து அவங்க எக்ஸ்ட்ரீம் வார்னிங் கொடுத்திருந்தும் கேரளா அரசு அதை செய்யலை அப்படின்னா நீ குற்றம் சாட்டுறது சரி. கேரளா அரசு வேற குற்றச்சாட்டு வைக்கிறோம், அது நானே சேர்த்து நானே வச்சேன். ஆனா நீங்க சொல்ல எப்படிமா கேரளா அரசு முழுமையாக குற்றச்சாட்டலாம்? வானிலை அமைப்பு வந்து 40 சென்டிமீட்டர் மழை பெய்யும்னு சொல்லிருச்சுப்பா, நீங்க ஏன்பா மக்களை வெளியேற்றலன்னு கேட்டீங்கன்னா அது வந்து நியாயம். நீங்க எதுவுமே சொல்லாம அவங்க ஏன் மக்களை வெளியேற்றல, அவங்க ஏன் மக்களை வெளியேற்றல, அவங்க நீங்க எதுவுமே சொல்லாம எப்படி மக்களை வெளியேற்ற முடியும்? என்ன தரவு இருக்கு அவங்க கிட்ட? அவங்க என்ன என்ன பாக்குறீங்க?
சுந்தர், நீங்க இப்ப சொன்னீங்கல்ல, அதாவது வந்து வானிலை சொல்லி இருக்கணும்னு. இந்த கேள்வி ஒவ்வொரு முறை லெனின் கூட அதை இங்க சுட்டி காண்பித்தார். ஒவ்வொரு முறையும் சரியான தகவல், இங்க நம்மள்ட்ட தகவல் டேட்டா கிடைக்கிறதுக்கான டெக்னாலஜி. ஏன்னா நீங்க குறிப்பிட்டது மாதிரி 2015 நீங்களும் நானுமே பேசியிருக்கிறோம். இன்சாட் 2B, INSAT 2Aன்னு நிறைய செயற்கைக்கோள்கள் வானிலை ஆய்வுகளுக்காகவே பிரத்யேகமா சேட்டலைட்டுகள் அனுப்பப்பட்டுச்சு. அப்படி இருக்கும் பொழுது இவர்கள் இந்த தரவுகளை கொடுக்குற அளவுக்கு நம்ம எக்யூப்டா இல்லையா, இல்ல இந்த தரவுகள் வந்தும் நம்ம கிட்ட டேட்டா என்னெல்லாம் கிடைச்சும் அதை நம்ம கம்யூனிகேஷன் லாகிங்ல போய் சேரலையா, அது தகவல் பரிமாற்றத்துல தவறா?
இல்ல, உலக அளவுலயே இல்ல
சுந்தரராஜன், ஒரே ஒரு விஷயம்,
இல்ல, சரி, நான் ஒரு விஷயம் சொல்றேன்.
சகோதரி, உலக அளவிலேயே.
ஒரே ஒரு விஷயம் சேர்த்து நீங்கள் சொல்லுங்கள். ஏன்னா இப்போ அமெரிக்காவில் இருக்கிற மெட்ராலஜிக்கல் டிபார்ட்மெண்ட்டு எவ்ரி 20 கிலோமீட்டர்ஸ் வரையும் துல்லியமாக படம் பிடித்து என்னென்ன நடக்க போகுது, மழையிலிருந்து புயல்லேருந்து எல்லாத்தையும் கணிக்க முடியுதுங்கிறாங்க. ஆனால் இந்தியாவில் அது இல்லைன்றாங்க. இது சம்மந்தமாக நிறைய கட்டுரைகள் அறிவியல் சஞ்சிகையில் 2015 பெருவெள்ள காலத்துக்கு பிறகு வந்துச்சு. ஆனால் அதே கதை தான் இன்றைக்கும் தொடருது. இப்போ 7 வருஷம் ஆச்சு, 7-10 வருஷம் ஆக போகுது. இன்னமும் 9 வருஷத்துக்கு பிறகும் அதே நிலைமை தான் இருக்குது. முன்கூட்டியே தகவல் தருவதுங்கிறது ஒரு பேரிடர் மேலாண்மையில் மிக முக்கியமானது.
அது சொல்லட்டும், அவர் சொல்லட்டும்.
நான் வந்து மாநில அரசு அஜாக்கிரதையாக இருந்துட்டுன்னு சொன்னீங்கன்னா ஒத்துக்கிறோம். ஆனால் இந்த தகவல்கள்லாம் வராத போது ஒரு அரசு என்ன செய்ய முடியும்? இன்னும் துரிதமாக ரெட் அலர்ட் கொடுத்தாலே செயல்படணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா ஏற்றுக்கிறோம்.
சுந்தர் சொல்லட்டும்,
ஏன்னா இது மக்களுக்கான அரசு.
சொல்லுங்க சுந்தர்.
தவறை வந்து தவறுன்னு சொல்லிக்கொள்வதிலேயோ அதிலிருந்து பாடம் கற்றுக்கொள்ளவையோ நாங்கள் தயங்கியது இல்லை.
சொல்லிரட்டும் சொல்லிட்டோம் சொல்லிட்டோம். ம்,
பாஜகவை போலவோ அண்ணன் செல்வத்தை போலவோ கட்டாயம் பாடம் கற்றுக்கொள்வோம்.
நான் உங்களுக்கு நேரம் தரேன் லெனின், நான் உங்களுக்கு நேரம் தரேன், நான் நேரம் தரேன், நான் நேரம் தரேன் உங்களுக்கு.
ஆனால் நீங்கள் உங்கள் காலத்தில் எதுவுமே நடக்காத மாதிரி பேசக்கூடாதுல்ல செல்வம் அண்ணன்.
சொல்லிடுங்க
இல்ல, நான் இங்க அடிப்படையில் சொல்ல விரும்புவது, அரசுகள், நான் வந்து பொதுவாக தான் நான் குற்றச்சாட்டு சாட்டினேன். ஒன்றிய அரசும் சரி மாநில அரசும் சரி குற்றச்சாட்டு தான் வச்சோம். ஆனால் இங்கே நாம் கூடுதலாக சுட்டி காட்ட வேண்டிய பொறுப்பு ஒன்றிய அரசுக்கு இருக்குது. ஏன்னா ஒரு நேஷனல் லெவல் வெதர் மாடலிங் வந்து மாநில அரசு செய்ய முடியாது, அவங்க அளவுக்கு செஞ்சுக்க முடியும். இப்போ தமிழ்நாட்டில் வந்து அண்ணா யூனிவர்சிட்டியில் வந்து ஒரு கிளைமேட் ஸ்டுடியோ இருக்குது. தமிழ்நாட்டில் எந்த வகையான சின்ன சின்ன விஷயங்கள் செய்ய முடியும் நம்மளால செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, செய்கிறோம். ஆனால் ஒரு நேஷனல் ஃபேக்டர்ஸ் இன்னும் நம்மளை தாண்டி மாநிலங்கள் தாண்டிய பொது விஷயங்கள் தான் நம்முடைய மழைப்பொழிவையும் புயலையும் தீர்மானிக்குது. அப்ப அதை செய்ய வேண்டிய பொறுப்பு வந்து ஒன்றிய அரசு தான் வந்திருக்குது. அப்ப இந்த ஐஎம்டியோட ஃபோர்காஸ்ட் ஏன் வரலன்னு முதல் விஷயம் நம்ம கேட்கணும். ஐஎம்டி வந்து ஏன் எக்ஸ்ட்ரீம் ரெயின்ஃபாலை ப்ரெடிக்ட் பண்ணல? தூத்துக்குடியில பெய்த மழையை வந்து நான் வந்து ப்ரெடிக்ட் பண்ணல, நம்ம கண்கூட பார்த்து பேசணும். அப்ப 2023 டிசம்பர்ல ஐரோப்பியர் மாடலும் சரி அமெரிக்க மாடலும் சரி 90 சென்டிமீட்டர்ஸ் மழை வரை பெய்யும்னு சொல்லி அவங்க கொடுத்துட்டாங்க. ஆனா நம்ம ஐஎம்டி வந்து 20 சென்டிமீட்டர்ஸ் மழை பெய்யும்னு சொல்றாங்க. இவங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் என்ன தெரியுமா? மிதமானது முதல் கனமானது வரை தமிழகத்தின் கடற்கரை மாவட்டங்களில் இப்படிதான் சொல்லுவாங்க. தமிழ்நாட்டில் 14 மாவட்டம் இருக்குப்பா கடற்கரை மாவட்டம், எந்த ஊர்லப்பா மழை பெய்யும், மிதமானதெல்லாம் என்ன, கனமானதெல்லாம் என்ன, இதெல்லாம் நாங்க 15 வருஷமா சொல்லி சொல்லி தவிச்சு தான் போறோம். அதாவது நீங்க யூஎஸ்ல போயிருங்கன்னா உங்களுக்கு வாட்ஸ்அப் மெசேஜ், அதாவது ஒரு எஸ்எம்எஸ் வரும். என்ன எஸ்எம்எஸ் தெரியுமா? இந்த மாதிரி நீங்க இந்த இடத்துல வந்து இறங்கியிருக்கீங்க, இந்த ஊர்ல வந்து 3.15ல இருந்து 5.15 வரைக்கும் 3.2 மில்லிமீட்டர் மழை பெய்யும்னு ஒரு மெசேஜ் உங்களுக்கு வந்து வரும். இந்த அளவுக்கு நம்மளால கணிக்க முடியுது, அந்த அளவுக்கு தொழில்நுட்பம் வந்துருச்சு. நம்ம மேல நாடுகள்ல போய் எதை வாங்கணுமோ அதை வாங்காமல் நாம வந்து ராமநவமி அன்னைக்கு கரெக்டா ஒளி வந்து ராமர் தலையில வந்து விழுது இல்லை அப்படின்னு நம்ம பேசியிருந்தோம்னா இதை போன்ற பேரர்களை நாம் சந்திக்கத்தான் செய்வோம்.
பேசுவோம்.
அறிவியலை, இயற்கையை அறிவியல் பூர்வமாக அணுகாமல் நாம் வேறு வேறு திசைகளில் சென்றால் இதை போன்ற பேரர்களை மக்கள் சந்திப்பது என்பது தொடர்கதை ஆகிவிடும் என்று நாங்கள் எச்சரிக்கிறோம். இன்றைக்கு
சுந்தர் தொடர்புல இருக்கீங்களா?
பாக்குறாங்க.
பேசுவோம் சுந்தர்.
ஒருத்தர் ஒருத்தர் நம்ம குறைச்சிக்கிட்டு குறைச்சு குறைச்சு பேசிக்கிட்டு இருக்க வேண்டாம். இதுல மிகப்பெரிய துயரம் ஏற்பட்டு விட்டது. மத்திய அரசு போர்க்கால அடிப்படையில் களத்துல இறங்கி இருக்காங்க. மிகப்பெரிய ஆபத்து, இன்னும் கொஞ்சம் கூட உயிர் பலிகள் அதிகமாக இருக்குமோ என்கிற அச்சமும் கவலையும் எல்லோருக்கும் இருக்கிறது.
செல்வம் சார், உங்களுக்கு ஒரு செல்வம் சார்
அதனால ஒருத்தர்
டிலே
உங்களுக்கு ஒரு சின்ன நினைவூட்டல். லெனின் தான் தொடங்கினார் நிகழ்ச்சி, அவர்கிட்ட தொடங்கினேன். அவர் பெரிய அளவுல குற்றச்சாட்டே வைக்கல. அவர் ஃபுல்லா இயற்கை பேரிடருக்கு நாம எப்படி தயாராயிருக்கிறோம்னு அந்த சூழலியல் பாதுகாப்புக்குள்ளேயே தான் நின்று பேசினாரு. சுந்தர் வந்து இதுல ரெண்டு தளங்கள்ல இருந்தும் பேசினாரு. ஆனா இதை நேரடியா குற்றச்சாட்டா கொண்டு போனது நீங்க தான்.
கண்டிப்பா கண்டிப்பா
மாநில அரசுக்கு மட்டுமே பொறுப்பு இருக்கிறது மாதிரி நீங்க மட்டும்தான் கொண்டுட்டு போனீங்க.
இல்ல, மாநில அரசுக்கு இல்ல மாநில இல்ல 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 மாநில அரசு
இப்ப நம்ம மாத்தி மாத்தி குற்றச்சாட்டை சொல்லிக்க வேண்டாம்னா, சென்னையில என்ன சொன்னீங்க? சென்னையில தமிழ்நாடு அரசை சொன்னீங்க, கேரளாவுல மாநில அங்க உள்ள அரசை சொல்லிடலாமா?
இல்ல இல்ல மாநில அரசு நினைத்திருந்தால் இவ்வளவு பெரிய உயிர் சேதத்தை தடுத்திருக்க முடியும்.
முடியாது சார்.
ஏன்னா கேரளாவுல ஒரு
மத்திய அரசு மெட்ராலஜிக்கல் டிபார்ட்மெண்ட் நினைச்சிருந்தா இதை எச்சரிக்கை பண்ணியிருக்கலாம். அதை பண்ணலை,
5 சென்டிமீட்டர் 10 சென்டிமீட்டர் மழை வருதுங்கும் போதே எச்சரிக்கையாக
சொல்லலையே. நீங்க தானே சொல்லணும்.
பேசுவோம் பேசுவோம்
அதை
இருந்து இல்ல.
சார், செல்வம் சார் பேசுவோம் பேசுவோம்.
அதனால மாநில அரசு நினைத்திருந்தால் இவ்வளவு கோரமான உயிர் சேதத்தை தடுத்திருக்க முடியுங்கிறதா.
பேசலைங்கிறாரு.
அதுக்காக வந்து நான் வந்து IMD வந்து நாம வந்து ரொம்ப பெரிய அளவுல நம்ம அப்டேட் ஆயிட்டோம், டெவலப் ஆயிடுச்சு சொல்லிலாம் நான் பேசல. இன்னும் கொஞ்சம் நாம இன்னும் தரவுகளை இன்னும் சரியாகல, இன்னும்
சரி சார், நம்ம அதெல்லாம் அப்டேட் பண்ணிக்க வேண்டாம். ஆனா மாநில அரசு நினைச்சிருந்தா தடுத்திருக்கலாம் அப்படிங்கிற உங்க கருத்தை மட்டும் எடுத்துக்கிறேன்.
இல்லம்மா மாநில அரசு
உத்தரகாண்ட்ல
மாநில அரசு
பேசிக்கலாம்
இறந்ததுக்கெல்லாம் யாரு பொறுப்பு இருக்கிறதா?
நினைக்கணும்.
பேசி.